ஓடியாடி சம்பாதிச்சு உசுர விட்டு கணக்கு வச்சு கோடி கோடி சேர்த்து வச்சு முத்தையா, கோடி கோடி சேர்த்து வச்சு முத்தையா, எந்த கோபுரத்தை கட்ட போறோம் சொல்லையா, எந்த கோபுரத்தை கட்ட போறோம் சொல்லையா. ஏழு மாடி வீட்டுக்குள்ளே ஆளு மேலே ஆள வச்சு காலமுக்கி படுத்திருப்பான் முத்தையா. அவன் கண்ணுக்குள்ளே தூக்கமில்லே முத்தையா, அவன் கண்ணுக்குள்ளே தூக்கமில்லே முத்தையா. கை இருக்குது கால் இருக்குது முத்தையா, இங்கே கடவுள் தந்த நிலம் இருக்குது முத்தையா. பொய்யில்லாத நாக்கு இருக்குது முத்தையா, நம்ம புன்னகைக்கு பொருள் இருக்குது முத்தையா. கை இருக்குது கால் இருக்குது முத்தையா, இங்கே கடவுள் தந்த நிலம் இருக்குது முத்தையா.